ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to Iniya's diary. நேற்று அமெரிக்க அதிபர் Donald Trump பதவி ஏற்றுக்கிட்டார் அமெரிக்க அதிபராக. இது எல்லா ஊடகங்கள்லேயும் செய்தித்தாள்கள்லேயும் முகப்பு செய்தியாகவும் தலைப்பு செய்தியாகவும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு அவர் பதவியேற்பு விழாவில், அமெரிக்கா ஒரு பொற்காலத்தை நோக்கி செல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அமெரிக்க அதிபர் Donald Trump. ஏன் இந்த மாதிரி சொல்லணும்? அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடு, வளர்ந்து விட்ட நாடு, ஒரு வல்லரசு நாடு, உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு வல்லரசு நாடு அப்படிங்கிற பேரெடுத்த நாடு. அவங்க பொற்காலத்தை நோக்கி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அமெரிக்காவில் இப்போ பணவீக்கம் நிகழ்ந்துகிட்ருக்கு, பண மதிப்பு குறைஞ்சிருச்சு, டாலரோட மதிப்பு குறைஞ்சி வருது. அதே சமயத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட அமெரிக்காவில் நடந்த தீ விபத்து, அதை அணைக்கிறதுக்கான நீராதாரம் எதுவுமே கிடையாது, இயற்கை வளமான நீராதாரம் எதுவும் கிடையாது. இதிலெல்லாம் அவங்க கவனம் செலுத்தி எதுவுமே பண்ண முடியல. வளர்ந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகள் வளர்ந்து விட்டால் எப்படி அமெரிக்கா வல்லரசாக இருக்குமா? இதுதானே அவங்களோட ஒரே ஒரு பாயிண்ட் அவுட்டாக இருக்க முடியும், நோக்கமாக இருக்க முடியும். அதனால தான் அவர் நான் அமெரிக்க அதிபராக பதவி ஏற்றுக்கிட்டேன், இதுக்கு மேலே அமெரிக்காவுக்கு பொற்காலம் தான் வரும், நான் அதுக்கேற்ற முன்முயற்சியில் அதை நோக்கி பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. அந்த விஷயங்களில் முக்கியமானது பனாமா கால்வாயை பற்றி பேசுகிறாரு. இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இது ஒரு உலக நாடுகளே உற்று நோக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா பனாமா கால்வாய்ங்கிறது ஒரு வரலாற்று நிகழ்வு. அதில் பனாமா கால்வாய் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த, வர்த்தக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. எப்படின்னா ஒரு நாளைக்கு 12,000 முதல் 15,000த்துக்கு வரை கப்பல் போக்குவரத்து நடைபெறுது. இந்த உலக நாடுகளில் இருக்கிற எல்லா வர்த்தக நிறுவனங்களும், வர்த்தக தொழில் பண்ணுற அத்தனை நிறுவனங்களுமே அந்த கால்வாயை பயன்படுத்திட்டு தான் வராங்க. அதனால தான் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுது பனாமா கால்வாய்ங்கிறது. ஒரு நாளைக்கு 12,000 முதல் 15,000 கப்பல்கள் அங்கே போக்குவரத்துக்கு உதவி புரிகின்றன. ஆனால் அங்கே வந்து இந்த காட்டு தீ சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி அங்கேயும் தண்ணி இல்லை, பனாமா கால்வாயிலேயே தண்ணி இல்லை, பக்கத்துலேயே கடல் இருக்குது. என்னென்ன அட்லாண்டிக் பெருங்கடலும் பசிபிக் பெருங்கடலும் இருக்குது. ஆனால் பனாமா கால்வாய்க்கு போகிறதுக்கான, அதாவது வர்த்தகம் செய்வதற்கான கப்பல் போக்குவரத்துக்கான வழித்தடமான அந்த கால்வாய்க்கு உண்டான காத்தூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி, அந்த ஏரியில் இருக்கிற நீர் ஆதாரத்தை கொண்டு தான் அந்த கால்வாயை பராமரிச்சுட்டு வந்தாங்க. அந்த ஏரியில் இப்போது வறண்ட வானிலைன்னு சொல்லிட்டு நிறைய அறிஞர்கள்லாம், அமெரிக்க அறிஞர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி அவங்க எதுவுமே அதாவது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, முக்கியத்துவமாக எடுத்துக்காம இயற்கையை மதிக்கலை. அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் நம்ம. அவங்க அந்த கால்வாய்க்கு இப்போது நீராதாரம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. பண இழப்பு ஏற்படுது, பண மதிப்பிழப்பு ஏற்படுது, டாலர் விலை குறைஞ்சிருச்சு. இதை தான் அவர் சொல்ல வர்றாரு. இதை நான் நிவர்த்தி பண்ணுவேன். அதுக்கு அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, அதாவது பனாமா கால்வாயை வந்து அமெரிக்காவே எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அதுக்கு காரணமாக சீனாவை சொல்கிறாங்க. சீனா எடுத்துக்கிட்டதுனால தான் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து எங்களுக்கு உண்டான வல்லரசு நாட்டுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியை நாங்கள் காண முடியல அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதோட நோக்கம் அதுதான். பொற்காலத்தை நோக்கி அழைத்து செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு இல்லைங்களா. ஒரு அதிபர் வேற எப்படி சொல்ல முடியும்? அவரோட பார்வை பாருங்கள். அங்கே பனாமா கால்வாயில் ஆக்சுவலாக தண்ணி இல்லை, வர்த்தகம் நின்று போயிடுச்சு. அதில் அதாவது பண மதிப்பிழப்பு ஏற்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இந்த பனாமா கால்வாய் வர்த்தகமும் அதோட வீழ்ச்சியும் பார்க்கப்படுது. இதை தான் நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அமெரிக்க அதிபர் சொல்கிறார் இல்லைங்களா, ஒரு நாட்டை நான் பொற்காலத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் முக்கிய காரணம். இதுதான் அங்கே பண மதிப்பிழப்பும் நீராதாரமும் இல்லாமல் இருக்குது. அந்த பனாமா கால்வாய்ங்கிறது அட்லாண்டிக் பெருங்கடல், இந்த பக்கம் பசிபிக் பெருங்கடல், வட அமெரிக்கா தென் அமெரிக்கா, அது ரெண்டுத்தையும் இணைக்கிற கால்வாய். நிறைய உலக நாடுகள்லாம் அங்கே கப்பல் போக்குவரத்து நடத்துகிறாங்க. அதில் கப்பல் போக்குவரத்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதை சீனாவிடமிருந்து நாங்கள் பெற்றுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சீனாவும் பனாமாவும் இதை எதிர்க்கிறாங்க. அது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அடுத்தது செவ்வாய் கோளுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா வல்லரசு நாடுங்கிறத அவர் நிரூபிக்கணும். அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடுங்கிறத நிரூபிக்கணும். இந்த பணமதிப்பிழப்பு, நீராதாரம், இயற்கை பேரிடர்கள் எல்லாம் இருக்கிறதுனால ஒரு விண்கலத்தை அனுப்ப முடியாத சூழ்நிலைகள் ஒரு நாட்டுக்கு ஏற்படுது. அது எல்லா நாட்டுக்குமே பொருந்தும். அவர் அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி அவங்க நாட்டுக்குள்ளே மெக்சிகோ வழியாக தெற்கு பகுதியை எமர்ஜென்சி பகுதியாக அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அதிபர். ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, இந்த வர்த்தகத்துக்காக கடல் வழியாக எல்லாருமே எதுவும் ஆவணங்கள், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே, பாஸ்போர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்துடுறாங்க. அதனாலையும் இங்கே வர்த்தகம் குறைஞ்சிருக்கு, பண மதிப்பிழப்பு ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு, அமெரிக்கா வளர முடியல. இந்த கொள்கை தான், இந்த குறிக்கோள் தான் அவர் ஒரு அதிபராக அவர் சிந்திக்கிறாரு. ஓகே, அடுத்தது எப்பவுமே அவர் சுவராசியமான ஒரு நியூஸ் எல்லாம் கொடுப்பாரு. அந்த நியூஸில் ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 பாலினம் தான் அப்படிங்கிறாரு. 2 பாலினம் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கணும், தேர்ட் ஜெண்டர்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. அதாவது மேல் அண்ட் ஃபீமேல், ஆண் பெண் ஜெண்டர் மட்டும்தான் இருக்கணும். தேர்ட் ஜெண்டர் டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எமர்ஜென்சி, அடுத்தது செவ்வாய் கிரகத்துக்கு போகணுன்னு சொல்கிறாரு. அடுத்தது பனாமா கால்வாயே எடுத்துக்கணுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அந்த வெளி நாட்டுக்காரங்கெல்லாம் உள்ளே வந்துடுறாங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வரேன்னு சொல்கிறாரு. இதுதான் ஒரு அதிபரோட பார்வையாக இருக்குது. அதாவது ஒரு வல்லரசு நாட்டோட அதிபர் அவர், அது அந்த பார்வை இருக்குது. அதே மாதிரி சில தகவல்கள் நம்ம இந்திய நாடு, முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டை சுற்றியும் வலம் வருது. அவரை எதிர்த்து நின்னவங்க கமலா ஹாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழர் தான். அதே மாதிரி வான்ஸ் துணை அதிபர் இல்லைங்களா, அவங்களோட ஒய்ஃபு உஷா, அவங்களும் தமிழர் தான். அதாவது தெலுங்கு ஆந்திராவில் பிறந்தாங்க, ஆனால் சென்னையில் தான் அவங்க ஃபாதர் வந்து ஜாபில் இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க அமெரிக்கா போயிட்டாங்க. ஆனாலும் அவங்க பூர்வீகம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவங்க, இவங்கெல்லாம் முக்கியத்துவம் பெற்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்தும் அங்கே போயிருக்காங்க. தமிழர்கள் பெருமை. நம்மளும் ஒரு பொற்காலத்துக்கு போனோம் இல்லைங்களா, அதை பற்றி சிந்திப்போமே. டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார் இல்லைங்களா, செவ்வாய் கிரகத்துக்கு நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 29 கோடி மைலில் இருக்குது. நம்மெல்லாம் அது அவருக்கு முன்னாடியே போயிட்டு வந்துட்டோம். அவருக்கு இதை கேள்விப்பட்டாருன்னா கொஞ்சம் சுவராசியமாக கூட இருக்கும். எப்படின்னா, செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்காரகன் யாருன்னா பூமாதேவியோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாஸ்திரத்தில், அதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் வர்ணிச்சிருக்காங்க. பூமாதேவியோட மகன் தான் அங்காரகன். அவர் சிவப்பு நிறத்தில் இருப்பார். அந்த பூமியெல்லாம் அப்பயே மென்ஷன் பண்ணி எப்படி பார்த்தாங்கலாம் தெரியல, நல்ல அறிவு இருக்குது நம்ம தமிழர்களுக்கு. அதனால தான் Kamala Harris and Usha Vance, Jaishankar sir இவங்கெல்லாம் இருக்காங்க அமெரிக்காவில் இன்றைக்கி. அங்காரகன் சொல்லிட்டு செவ்வாயோட அதிபதி, அவங்கள வந்து ஒரு 9 நவகிரகத்தில் வச்சு நம்ம கும்பிட்டுட்ருக்கோம். நம்மளும் பொற்காலத்தை நோக்கி தானே போயிட்டுருக்கோம். வளர்ந்த நாடு, வளர்கின்ற நாடு அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம நாட்டில் அந்த அஸ்ட்ராலஜிக்கல்லாக பார்த்தோன்னா 29 கோடி மைல் தூரத்தில் இருக்கிற அந்த செவ்வாய் கிரகத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப்பு ஒரு விண்வெளி கலத்தை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குற மாதிரி நம்ம இலக்கிய கதையெல்லாம் அந்த வான்வெளியில் புறா வச்சு, குதிரையை வச்சு தேர் இழுத்துட்டு போகிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம யோசித்து நம்ம நாட்டை எப்படி முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இந்திய குடிமக்களும் யோசிக்கணும். என்ன நடக்குது இந்த உலகத்தில், இந்த உலகத்தில் இருக்கிற நாடுகளில் பொருளாதார ரீதியாகவும் என்ன நடந்துகிட்ருக்கு, இயற்கை பேரிடர்கள் எதனா நடக்குதா, அது வந்து நம்ம நாட்டுக்கு எப்படி பயன்படுத்தணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சும்மா ஏதோ ஒரு வீடியோ பார்த்தோம், அதாவது சினிமா சார்ந்து பார்த்தோம், இல்லைன்னா வேறு எதனா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற செய்தியை பார்த்தோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப சிந்தனை வளத்தோடு நம்ம வாழணும். இதை தான் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த பூமாதேவியோட மகன் அங்காரகன் அவரையும் மறந்துடாதீங்க. அவங்க போகணுமா நம்ம போகணுமான்னு பார்ப்போம். கொஞ்சம் யோசிப்போமே, சிந்திப்போமே. செவ்வாய் கிரகத்துக்கு நம்மளால் போக முடியாதா? நம்மளும் போகணும். அமெரிக்காவுக்கு முன்னாடி போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம் இல்லையா? அதே தான் பொற்காலத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டு தலைவர் கூட அதை தான் சொல்லுவாங்க. யாருன்னா பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு பிஎம்ஓ சிஎம்ஓ நான் இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம சிந்திச்சு நம்ம அவங்களுக்கு எவ்வளோ உதவுறோம், நம்ம நாட்டு தலைவர்களுக்கு எவ்வளோ உதவுறோம், இந்த உலக நாடுகளுக்கு நம்ம எவ்வளோ உதவி பண்ணுறோம், எல்லா விஷயத்துலையுமே எல்லா துறையிலையுமே இதை தான் யோசிக்கணும். சும்மா ஏதோ வந்தோம், சாப்பிட்டோம், அப்புறம் தூங்கினோம், அப்புறம் போயிட்டோம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா சிந்திப்போம். Thank you.